தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
ஓ ஆ
ஓகேயா? அஷ்டமி தேதியில் கோகுலாஷ்டமின்னு கொண்டாடுறோம்ல, அதில் பிறந்தவர் கிருஷ்ணர்.
ஆமா,
அப்போ என்ன இருக்குன்னா இவங்களுக்கு தாய் மாமா உறவுங்கிறது சிறப்பாக இருக்காது, சிறப்பாக இருக்காது.
சிறப்பாக இருக்காதா?
ஆமாம், கிருஷ்ணரும் கம்சனும் சண்டை போட்டுட்டு தானே இருந்தாங்க.
ஓ ஆமா.
தாய் மாமனை கொல்லதுக்கு தான் அவர் அவதாரம் எடுத்தார். அப்போ இவங்களுக்கு ஈஸியாக சொல்லிடுறது என்னென்னா, இவங்க தாயோட சொத்தை தாய் மாமா, அதான் அம்மாவோட தம்பி பிடுங்கினாரான்னு எந்த யார்கிட்ட கேட்டாலும் ஆமாம்பாங்க.
ஓகே. ம் Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஆஸ்ட்ராலஜர் சோமசுந்தரம் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
போன நிகழ்ச்சியில நம்ம வந்து பேசியிருந்தோம் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ற ரெண்டு டாபிக். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ராசியை சேர்ந்தவங்களும் அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட கேரக்டரா அவங்க இருப்பாங்க அப்படின்றத தான் சார் பார்க்க போறோம். ஸோ அவங்களோட காதல் எப்படி அமையும், அவங்களுக்கு இல்லை தொழில் பண்றாங்கன்னா தொழில் எப்படி இருக்கும், அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். ஸோ அப்படியே ஒரு ஒரு ராசியா போயிடலாமா சார்?
முதல்ல ஒரு விநாயகர் வழிபாடு பண்ணிகிட்டே உள்ளே போய்க்கலாம்.
Okay sir.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை அன்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நேரில் அனைவருக்கும் வணக்கம். சொல்லுங்க.
அடுத்த ராசி ரிஷபம். ரிஷபம் செய்தவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, அவங்களோட தொழில் அதெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
ரிஷப ரிஷபராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது ராசி.
ம்
இப்போ மேஷம்னு ஃபஸ்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்னென்னா, மேஷம்ங்கிறது தலையை குறிக்கக்கூடியது. பார்ட்ஸ் ஆஃப் பாடின்னு எடுத்திங்கன்னா அது கொஞ்சம் விட்டுடுச்சு. பா பார்ட்ஸ் ஆஃப் பாடினா தலையை குறிக்கக்கூடியது.
ஓகே.
ஸோ முக்கியமாக அதான் முதல்ல என்ன சொன்னால் தலைப்பிள்ளையாக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறது.
ம்
ரிஷபங்கிறது அடுத்தால என்ன முகமாயிடும், ரெண்டாவது ராசி.
ம்
அதனால் முகத்தை குறிக்கக்கூடிய ராசி ஆகிடும்.
ஓகே.
அப்போ ரிஷபத்தில் எந்த உருவ அமைப்பு அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு மாடு கொடுத்துருப்பாங்க.
ம்
அப்போ உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், மாடு மாதிரி உழைக்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், எப்போனாலும் உழைச்சிட்டு இருப்பாங்க.
ஓ ம்
ராசி அதிபதியே சுக்கிரன் ஆகிறதுனால என்னென்னா பணத்தட்டுப்பாடுங்கிறதே அவங்களுக்கு கிடையாது, எப்போவுமே செழிப்பாக இருப்பாங்க.
ஓகே. ஆ ஆ பணக்கார ராசி அப்படின்னு ஆ
ஏன்னா பணக்கார ராசி எதுன்னு கேட்டால் ரிஷப ராசி. ரிஷபமும் துலாமும் பணம். ஏன்னா சுக்கிரனோட வீடுங்கனால ரிஷபமும் துலாமும் எப்போவுமே காசு கையில் இருக்கும்.
ம் ம்
அப்புறம் அவங்க வேலைக்கு போகிறது சிறப்பான விஷயம். ஏன்னா ஆறாம் வீட்டுக்குடியவர் சுக்கிரன் ஆகிறதுனால இவர்கள் வேலைக்கு செல்வது சிறப்பான விஷயம்.
ஓகே. ம்
அப்போ கடின உழைப்பாளி, உழைப்பின் மூலம் பலன் அடைவார்கள்.
ஓகே. அதுக்கான பலன் வருமா சார்?
பலன் கண்டிப்பாக கிடைக்கிறது, உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும்.
உழைச்சிட்டே இருக்கிறது. ஓகே.
வேலைக்கு போகிறதும் இவங்களுக்கு செட் ஆகும், சுயதொழில் பண்ணாலும் நல்லா செட் ஆகும்.
ம் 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 நல்லபடியாக.
இவங்களுக்கு ரெண்டுமே ரிஷபராசிக்கு நல்லாயிருக்கும்.
ஓ ஓகே.
அப்போ ரிஷபராசிங்கிறது என்னென்னா கொஞ்சம் வயலும் வயல் சார்ந்த இடங்களும், அப்போ அதில் இருக்கிறவங்க யார்? மாடுங்கிறது என்னென்னா வயலும் வயல் சார்ந்த இடங்கள்ல.
ம். ஆமா.
அதில் பார்த்தீங்கன்னா அப்போ என்னென்னா இவங்க இந்த தொழிலெலாம் பண்ணலாம். மாடு வளர்க்குறது, பால் தொழில், இதெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே பண்ணை வச்சு செய்கிறதெல்லாம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே. பண்ணை வச்சு செய்யறது அந்த மாதிரி. ஓகே.
இல்லை வாங்கி விற்கிறது, பால் வாங்கி விற்கிறதா கூட இவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ.
ஏன்னா அந்த ராசியில் உச்சம் அடையக்கூடிய கிரகம் வந்து கிரகம் வந்து சந்திரன்.
ஓகே. ம்.
அப்போ இவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும்? சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துட்டுனா இவங்க தாய் வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க.
ம்.
அந்த ராசியில் சந்திரன் உச்சமாகுது, சுக்கிரனோட வீடு. அப்போ இவங்க தாய் அழகாக இருப்பாங்க, நல்லா அன்பாக பேசுவாங்கங்கிறதெல்லாம் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு உண்டான.
யார் அவங்க கிட்டயா இல்ல மத்தவங்க கிட்டயா சார்?
எல்லாத்துட்டையுமே நல்லா இருப்பாங்க. அவங்களோட தாய் வந்து ஜென்ரலாக எல்லாத்துட்டையும் நல்லா ஃப்ரீயாக இருப்பாங்க.
Okay. Okay. Good mom, sweet mom அந்த மாதிரி.
ஸ்வீட் மாம் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஓகே.
ஏன்னா சுக்கிரன் வீடுங்கனால இனிப்பு நல்லா செய்வாங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
ம். ஓகே சார். ஆ ஆ.
அதாவது ஒரு கிரகத்தை வந்து நம்ம எப்படி வேணாலும் எலாபரேட் பண்ணிட்டு போகலாம், அதோட க காரகத்துவத்தை எலாபரேட் பண்ணிகிட்டே போகலாம்.
ம். ஓகே.
அப்போ அதில் ரோஹிணி நட்சத்திரம்ங்கிறது அங்கே மிட்டில் இருக்க நட்சத்திரம்.
ம் ம்.
எப்பவுமே நம்ம மிட் நட்சத்திரத்தை எடுத்து பேசினா தான் அந்த ராசியோட முழு எஃபெக்ட் இருக்கும்.
ஓகே.
அப்போ ரோஹிணியில் பிறந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணர்.
ம். ஓ.
ஓகேயா?
ஆ.
அஷ்டமி தேதியில் கோகுலாஷ்டமின்னு கொண்டாடுறோம்ல, அதில் பிறந்தவர் கிருஷ்ணர்.
ஆமா.
அப்போ என்ன இருக்குன்னா இவங்களுக்கு தாய்மாமா உறவுங்கிறது சிறப்பாக இருக்காது, சிறப்பாக இருக்காது.
சிறப்பா அமையும். இருக்காதா?
ஆமாம், கிருஷ்ணரும் கம்சனும் சண்டை போட்டுட்டு தானே இருந்தாங்க.
ஓ. ஆமா.
தாய்மாமனை கொல்லதுக்கு தான் அவர் அவதாரம் எடுத்தார். அப்போ இவங்களுக்கு ஈஸியாக சொல்லிடுறது என்னென்னா, இவங்க தாயோட சொத்தை தாய் மாமா, அதான் அம்மாவோட தம்பி பிடுங்கினாரான்னு எந்த யார்கிட்ட கேட்டாலும் ஆமாம்பாங்க.
ஓகே. ம்.
ஏதோ ஒரு வகையில் இழந்திருப்பாங்க தம்பிக்காக.
ம். ம்.
இவர்கள் ஒன்று அந்த காலத்தில் புராணப்படி வந்து தம்பி வந்து அக்காவை இடைஞ்சல் பண்ணாங்கன்னு. இப்போ என்னென்னா ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸில் பணத்தை கைமாற்று வாங்கியிருப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. இல்லை வீடை எழுதி வாங்கிட்டு காசு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு இடைஞ்சல்கள் மாமா அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ஸ் மூலம் ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாகவே அமையும்.
ம். ஓ. ஓகே.
அதில்
எப்பவுமே முறமாமா தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, நல்லா அமையும்.
மாமா வந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இடைஞ்சல் செட் ஆகாது, கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கும்.
செட் ஆகாது அப்படின்றதும். Okay sir. காதல் திருமணம் அதெல்லாம் எப்படி அமையும் சார் அவங்களுக்கு?
நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு.
ஆ.
சீக்கிரமாகவே காதல் திருமணங்கள்லாம் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தனால என்ன ரொம்ப இனி ஸ்வீட்டாக எல்லாத்துட்டையும் பேசி கிருஷ்ணர் வேறங்கனால இவங்க வந்து ரொம்ப நவநீத கிருஷ்ணனாக தான் இருப்பாங்க.
ம். கிருஷ்ணர் வேற. ஓ.
நிறைய கோபியர் சோழ தான் எப்போவுமே இருப்பாங்க.
ஓகே ஓகே.
அதனால் ஈஸியாக காதல் இருக்கும்.
ஆ ஆ.
கல்யாணம்ங்கிறதும் குடும்ப வாழ்க்கையும் நல்லாயிருக்கும்.
ம்.
மேஷத்துக்கும் நல்லாயிருக்கும், ரிஷபத்துக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டுக்குமே அடுத்தடுத்த வீட்டு அதிபதி தான் வந்து ஏழாம் வீடாக வரும்.
ரிஷபம்க்கு நல்லா இருக்கும்.
அப்போ ரெண்டுமே வந்து காதல் திருமணம், நண்பர்கள், இந்த தயவுகள்லாம் நல்லாவே இருக்கும்.
Okay sir.
சிறப்பு.
ஃப்ரெண்ட்ஷிப் அண்டு இவங்களான உடல் நலம் அதெல்லாம் எப்படி அமையும்? ஏதாச்சும் வந்து குறிப்பா நீங்க வந்து கொஞ்சம் பத்திரமா இருக்கணும் இந்த விஷயத்துல, அது பயணமோ அந்த மாதிரி.
அதாவது இவங்களுக்கு என்னென்னா நாலாவது வீட்டுக்குடைய இவர் வந்து சந்திரன் வந்து இங்கே உச்சம். அப்போ உடல்நல பிரச்சனைகள்லாம் வரவே செய்யாது.
ம். வராது.
சுகஸ்தானம் இவங்களுக்கு எல்லாமே தானாகவே அமையும்.
ஓ.
சுகஸ்தான அதிபதி சந்திரன் இங்கே உச்சமாகிறார்.
ஓகே.
அப்போ என்னென்னா எல்லாமே இவங்களுக்கு அலைய வேண்டியதில்லை, தானாகவே கிடைக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னா ரிஷபராசிக்கு அந்த இது தொந்தரவுகள் கிடையாது.
ம் ம். ஓகே. உடல் நலம் நல்லது.
சுகம் வந்து தான் நல்லாவே கிடைக்கும்.
ஓகே. சுகம்தான் உங்களுக்கு.
சுகம்ங்கிறது எப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாயார், இது எல்லாமே சுகம்.
ம்.
இப்போ சொந்த வீடு இருந்தால் சுகம்.
ஓகே. ம் ம்.
ஒரு நாலு பிளாட் வச்சுருக்கேன்னு சொன்னீங்கன்னா கம்ஃபர்டபுள்.
கண்டிப்பா.
நாலு கார் வச்சுருக்கேன்னீங்கன்னா கம்ஃபர்ட்டு.
ஒரு காரியம்
எப்படி இருந்தாலும் சரி அம்மாவிட்ட போய் வீட்டில் சாப்பிட்டுட்டு அம்மா மடியில் படுத்திருந்தால் அது சுகம். அப்போ
அமோகம் சார்.
அதெல்லாமே.
அப்போ என்ன ஆகுது, சுகஸ்தானம்னா இந்த நாலு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. வீடு, மனை, வாகனம், தாயார்னு கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ இந்த நாலு வந்து அங்கே அதுக்குரிய அதிபதியே ரிஷபத்தில் உச்சமாகறதுனால அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும், சிறப்பாகவே கிடைக்கும்.
சிறப்பாக தான் அமையும். ஓகே சார், எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இந்த ராசியை மாத்திக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு கேட்க தொடங்கணும்னு நினைக்கிறேன். நல்ல ராசியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா இது நிறைய பேருக்கு சூட் ஆகிருக்கும்.
நல்ல ராசிகள்.
நம்ம இப்படிதான் இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரி நிறைய நானும் நோட் பண்ணேன், எனக்கு தெரிஞ்சவங்க நான் எப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ நிறைய விஷயங்கள் சிறப்பாக சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப சிறப்பாக நன்றி.